Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆனி மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போறோம். பன்னெண்டு ராசிக்கு. இது எப்படி நான் இங்கிலீஷ் தேதியில பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடியது ஆனி மாதம். இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்கும் சந்திராஷ்டம தினம், சுப அசுப தினங்கள் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த மாதத்தில் கோச்சார கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பு, அது ந நகர்வக்கூடிய அமைப்பு, சூரியன், சுக்கிரன், புதன், இந்த மாத கிரகங்கள், சந்திரன் நாள் கிரகம். ஸோ இதை சுற்றி வரக்கூடிய இந்த காலகட்டத்தோடு சேர்த்து வருட கிரகமான குரு, சனி, ராகு, கேது இவர்களையும் இணைச்சு சொல்லக்கூடியது. அப்போ இந்த சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நாலு கிரகத்தோடைய அமைப்பு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும் ஒவ்வொரு மாத ராசி பலனுக்கு சொல்லும் பொழுது. சூரியன் வந்து இந்த திருப்ப ஆனி மாசத்துல பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்வார். அவர் ஒரு மாசம் வரைக்கும் இருப்பார். மிக நீண்ட மாதம் இந்த ஆனி மாதம். சூரியன் ஏன்னா ரொம்ப நாள் அங்கே இருப்பார். அதுக்காக ஏன்னா முப்பத்தி ரெண்டு நாட்கள் அங்கே இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு வரும். அதனால தான் மிகப்பெரிய மாதம் ஆனி மாதம் அப்படிமா. சேஷ்டா அப்படின்னா பெரியன்னு அர்த்தம். அதனால தான் சேஷ்டா அபிஷேகங்கள்லாம் நடைபெறும். இன்னும் ஒரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா இந்த மாசத்துல சூரியன், சுக்கிரன், புதன் மூணும் இணைஞ்சி மிதுன ராசியில பதினாறு நாட்கள் இருக்க போறாங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அதோடைய வாழ்க்கை சுனாமி மாதிரி புரட்டி போடும். சரிங்களா? ஏன்னா அது ஒரு அமைப்பு, அப்படி சேர்ந்து நிற்கக்கூடாது. அடுத்தடுத்த கிரகங்கள் தான். ஆனால் ஒரே ராசிக்குள்ளார சூரியன், புதன், சுக்கிரன் இணைவு ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் ஒரு ஜாதக அமைப்பு வந்தது அப்படின்னா அது கொஞ்சம் போராட்டத்தை கொடுக்கும். அது ஒரு பாதிப்பை தரக்கூடிய மாதம் இந்த மாதம். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் வந்து நல்ல தன்னுடைய ஆட்சி வீட்டில் மிதுன ராசியில் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சூரியனுக்கு முன்னாடியே புதன் வந்து உக்காந்து சூரியன் பின்னாடி வந்து புதன் ஆதித்ய யோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. அடுத்தது புதன் வந்து இருபத்தொம்போது ஆறு நகர்ந்து போய் கடகத்தில் அமர்ந்திருப்பார் பகை வீட்டில். செவ்வாய் பகவான் பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாத கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபத்திற்கு பெயர்ச்சியாகி குரு குருவும் செவ்வாயும் பார்த்தீங்க அப்படின்னா இணைய போகிறாங்க. குரு இணையும் பொழுது ரொம்ப சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா அங்காரனோட இணையும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலனை கொடுக்கும். சுக்க அதாவது குருச்சந்திர யோகம் மாதிரி இந்த யோகங்களும் கொடுப்பதற்கான வாய்ப்பு மிக அதிகம் இருக்குது. அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது சுக்கிர பகவான் மிதுன ராசியில் இருந்து கடக ராசிக்கு ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவரும் போய் உட்கார்ப்பாரு. இதுதான் கிரக நிலைகள். அப்படி இருக்கக்கூடிய நிலையில பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
கன்னி ராசி நேயர்களே, உங்கள் ராசி அதிபதி பத்தில் போய் உக்காடுறது ரொம்ப விசேஷம். உங்கள் ராசியில் ஏற்கனவே கேது இருக்கார். அதனால் விநாயகர் பெருமான் வழிபாடு உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும். ஏழில் இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவர், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், இவர்களுடைய எதிர்பார்ப்பு உங்கள் மேலே அதிகமாக இருக்கும். அவங்களுக்காக நிறைய உழைக்கிற மாதிரி இருக்கும், நிறைய அவங்களுக்காக அலையிற மாதிரி இருக்கும். மொத்தத்தில் குடும்பத்துக்காகவும் நண்பர்களுக்காகவும் வீண் அலைச்சல், தொந்தரவு இதெல்லாம் அதிகமாக இருக்கும். அது தவிர்க்க முடியாதது. சரிங்களா? இது கேது ராகு இணைஞ்சு கொடுக்கக்கூடிய கர்மா பலன். பத்தில் போய் உட்காரும் பொழுது பன்னிரெண்டாம் அதிபதி சூரியனும் பத்தில் போய் உட்காரும் பொழுது ஷட்பலத்தில் ரொம்ப பலமாக உட்கார்றாரு. திக்பலம் பெற்று சூரியன் உட்கார்றாரு. அப்போ அரசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், வம்பு வழக்குகள் இருந்தாலும் இவையெல்லாம் ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் இந்த ஆனி மாதம். பயன்படுத்திக்கிங்க. உங்களுக்கு வழக்கு இருக்குது, இல்லை ஏதாவது கவர்மெண்ட்லேருந்து ஆதாயம் கிடைக்கணும், கவர்மெண்ட்லேருந்து வரக்கூடிய சப்சிடி ஏதாவது கிடைக்கணும் உங்களுக்கு, இல்லை கவர்மெண்ட் மூலியமாக ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும், இது எல்லாமே உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய பத்தில் சூரியன் உட்காரும் பொழுது அவங்களுடைய ஆதரவு, அதாவது அரசாங்க சம்பந்தப்பட்டவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிட்டும். புதன் பகவான் உங்கள் ராசியோட இணைந்து புதன் ஆதித்ய யோகத்தில் புதனை வந்து சூரியன் தொடும் பொழுது அந்த காலகட்டம் உங்களுக்கு புதன் ஆதித்ய யோகத்தில் உங்களுக்கு செல்வாக்கு, ஒரு லீடர்ஷிப்பு இது எல்லாம் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு மதிப்பு மரியாதை இவையெல்லாம் உங்களுடைய செயலால் உங்கள் நடத்தையால் வந்து சேரும். அதனால் அதை விட்டு அதை விட்டுறாதீங்க. நல்ல குணத்தோடு நடங்க, அது எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும், மதிப்பு மரியாதையெல்லாம். அடுத்தது ரெண்டு ஒன்பது அதிபதி பத்தில் போய் உட்காராரு சுக்கிரன். சரிங்களா? உங்கள் ராசிக்கு சுக்கிரன் நீச்சமானாலும் அவர் பத்தில் போய் உட்காரும் பொழுது, சூரியன் புதனோட உட்காரும் பொழுது கண்டிப்பாக நல்ல பலன் கொடுப்பார். அப்போ பெண்களால் ஆதாயம் உண்டு ஆண்களுக்கு. இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இல்லை ஆண்களுக்கு பெண்களால், உங்களுடைய மகளால் உங்களுக்கு ஆதாயம் வருவதற்கு உரியதும், இல்லை ஒரு அறிவுரையோ இல்லை அவங்களால் ஒரு செயலோ ஏதோ ஒரு செயல்பாடோ உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். மூணுக்கும் எட்டுக்கும் அதிபதி அஷ்டமத்தில் செவ்வாய் உட்காந்து அவர் நாலாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு, ரெண்டு மூணை பார்க்குறாரு. இது பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு ஏழு வரைக்கும் செவ்வாய் உங்களுக்கு பகை கிரகம் உங்களுடைய ராசிக்கு. ஆனால் இந்த செவ்வாயான ஒரு பாக்கியத்தில் குரு மங்கள யோகத்தில் பன்னெண்டு ஏழில் வந்து உட்காரத்துக்கு அப்புறம் செவ்வாயினுடைய பாதிப்பு இருக்காது. அவர் விரயத்தை பார்ப்பார். சுப விரயமாக ஒரு நிலம் வாங்குவீங்க, இல்லை நிலத்துக்கு அட்வான்ஸ் கொடுப்பீங்க. சரிங்களா? பேப்பர் மட்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஏன்னா இன்றைக்கி நிறைய ஏமாற்றுக்காரர்கள் அதிகமாக இருக்கிறதுனால அதை ஒன்றுக்கு ரெண்டு இடத்துல அந்த பேப்பர் ஒர்க்கு, அதில் அந்த பட்டா சிட்டாலாம் சொல்கிறாங்களே அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்குங்க, அது ரொம்ப முக்கியம்.
அடுத்தது அங்கிருந்து மூன்று நான்காம் இடத்துல பார்க்கும்பொழுது முயற்சி வெற்றி அடையும், வெற்றி வாழ்வு. ஏன்னா முயற்சி ஸ்தானாதிபதி பாக்கியத்திலிருந்து பார்க்கும்பொழுது அடுத்தவர்கள் கூறக்கூடிய ஐடியா, அடுத்தவங்க கூறக்கூடிய அறிவுரையினால் உங்களுக்கு வெற்றி வரும். சுகஸ்தானத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நிலம், இதெல்லாம் நீங்கள் வீடு, மனை, இல்லை வய விவசாயம் பண்ணுற நிலம், ஏதோ ஒரு நிலம், ஏன்னா செவ்வாய் நிலத்துக்கு காரகன், அதனால் அதை நீங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பை இங்கே செவ்வாய் குருமங்கள யோகத்தில் பாக்கியத்திலேருந்து கொடுக்க போகிறாரு, பெற்றுக்கங்க. ஏன்னா உங்கள் ராசியில் இருக்க கேதுவோட திரிகோண சந்திப்பு, ஆறில் சனி இருக்கும்போது எதிரிகள் தொல்லை இருக்காது. அதே நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு எவ்வளோ தடைகள் வந்தாலும் வெற்றி அடைஞ்சிருவீங்க கடைசியாக. அவர் ஆறாம் இடத்து அதிபதியான சனி பத்தில் இருக்கக்கூடிய சூரியன் புதன் சுக்கிரனோட திரிகோண சந்திப்பு, அப்போ அங்கே பாக்கியங்கள் கிடைக்கும், தனம் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும், எல்லாம் இருக்கும். சுப விரயமாக மாற்றுக்குங்க. ஏன்னா சூரியன் விரையாதிபதி பத்தில் போய் நல்லா பலத்தமாக நல்லா திக்பலம் பெற்று உட்காந்துருக்காரு. அப்படி உட்காரும் பொழுது சுகஸ்தானத்தை பார்க்கும் பொழுது வீ வீடு, ஏன்னா சுக்கிரனோட சேர்ந்து வேற பார்க்குறாரு. சுக்கிரன் வீட்டுக்கு வண்டிக்கு யோகத்துக்கு காரகன். வண்டி வாங்கணுமா வாங்கிடுங்க, இல்லை வீடு வாங்கணுமா, ஃப்ளாட்டு வாங்கணுமா, நிலம் வாங்கணுமா, எதை வாங்கணுமோ இதுக்கு இந்த ஆனி மாதத்தில் நீங்கள் பிள்ளையார் சொல்லி போட்டு நீங்கள் ஆரம்பிச்சிருங்க, தன்னை போல் அது நடக்கும். சரிங்களா? மற்றவர்களுக்கு ஒரு இளைய சகோதரன் இல்லை மூத்த சகோதரன் இவர்களுக்கு ஏதாவது இப்போதைக்கு நீங்கள் ஒரு பணம் கொடுக்குறதோ இல்லை ஏதாவது அவங்கள்ட்ட கொடுத்த பணத்தை போய் கேட்கும் பொழுது சின்ன சலசலப்பு வரும். இல்லை நீங்கள் கொடுக்கலேன்னு எனக்கு கொடுக்கலேன்னு போய் நிலம் வாங்குறாரு அப்படின்னு ஒரு சலசலப்புகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறதுக்கு தன்மையாக எடுத்து சொல்லிட்டு பட்டும் படாமல் ஒதுங்கி இருங்க. ஏன்னா கொடுத்தீங்கன்னா வராது. ஏன்னா அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், இது செவ்வாய் சகோதர காரகன், அவனே மூணாம் வீட்டு அதிபதி. அங்கே போய் உட்காந்துக்கிட்டு மறைமுகமாக உங்களுக்கு இந்த உறவுகள் உடன்பிறப்புகள் மூலியமாக பிரச்சனையை கொடுக்கறதுக்கு ரெடியாகும் செவ்வாய். அவன் பன்னெண்டு ஏழு வந்து குருவோட இணையும் பொழுது தான் அவனுடைய ஆட்டம் கம்மியாகும். இல்லை அப்படின்னா ஆட்டம் அதிகமாக இருக்கும். அதனால் அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன பிணக்குகள், சின்ன சின்ன உரசல்கள் வருவதற்கான காலகட்டம். யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும். அது யாருங்கிறத முடிவெடுக்கிறதே பிரச்சனையாக்கிடாதீங்க. சரிங்களா? பிள்ளைகளால் உங்களுக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள், சின்ன தடைகள் இவையெல்லாம் வரும். ஏன்னா அஞ்சாம் அதிபதியான சனி ஆறில் போய் உட்காந்துருக்காரு. பிள்ளைகளுக்கு அது ரெண்டாம் இடத்துல பாத சனியாக உட்காந்துருக்குது உங்கள் பிள்ளைகளுக்கு. சரிங்களா? உங்கள் ராசி பிரகாரம். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் தடங்கல்கள், கொஞ்சம் கொஞ்சம் பின்னடைவுகள், கொஞ்சம் சோம்பேறித்தனம் இதெல்லாம் உங்கள் பிள்ளைகளுக்கு இருக்கும். அதை பார்த்து நீங்கள் கோவப்படுவீங்க. ஏன்னா இங்கே கேது இருந்து கடந்து பாடாக படுத்தும் உங்களை. ராகு அங்கே பார்க்கறதுனால தயவு செய்து பிள்ளைகள்னால் அது அப்படி தான் இருக்கும், கடைசி மூமெண்ட்டில் தான் செய்யும் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அரசியல்வாதிகளுக்கு நல்ல யோகமான மாதம் இது. நினைத்த காரியங்கள் நிறைவேறும், நினைத்த சலுகைகள் கிடைக்கும், உங்கள் எண்ணங்கள் ஈடேறுவதற்கு உரிய காலகட்டமாக இது இருக்கும். கவலைப்படாமல் இறங்கி அடிங்க. சரியா? திரைப்படத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய கிரியேட்டிவ் ஐடியாஸ் வரும். அதன் மூலியமாக உங்களுக்கு பேர் புகழ் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் கிடைப்பதற்கு உரிய காலகட்டமாக இருக்கும்.
த கன்னிராசிக்காரர்களுடைய அப்பா அம்மா உடல்நிலைகள், அப்பாவுடைய உடல்நிலைகள் பார்த்தீங்க அப்படின்னா குரு ஏற்கனவே இருக்கிறதுனால அவருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இப்போ குரு செவ்வாய் குரு மங்கள யோகத்தில் இருக்கும் பொழுது ஓரளவுக்கு கோபம் கட்டுக்குள்ளே இருந்தாலும் திடீர் திடீர்னு ஷார்ட் டெம்பர் ஆகிடுவார். அதனால் அது கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏன்னா உங்கள் ராசியில் இருக்க கேதுவோட திரிகோண சந்திப்பு, அப்பா மூலியமாக வருமானம் வரும், ஆதாயம் வரும், அதே நேரத்தில் கோபமும் வரும், ரெண்டையும் சேர்த்து வாங்கிக்கணும். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஒன்பதில் போய் உட்காந்துட்டாரு. செவ்வாயோட இணையும் பொழுது ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது உங்கள் தாய்க்கு இருந்ததுன்னா பன்னெண்டு ஏழுக்கு அப்புறம் படுத்தும், இப்பயே படுத்திக்கிட்டு இருக்கும். ஏன்னா நாலாம் அதிபதியான குரு ஒம்போதில் பாக்கியத்தில் உட்காந்துருந்தாலும் கூட இந்த குருவானவர் பார்த்தீங்க அப்படின்னா அவர் போயிட்டு இருக்கிறது சூரியனுடைய சாரம், விரையாதிபதி சாரத்தில் போவார். அடுத்தது தான் அவர் உங்களுக்கு சந்திரனுடைய சாரம், பதினொன்றாம் அதிபதி லாபாதிபதி சாரத்துக்குள்ளே போவார். அப்படி போகுங்கிறது வரைக்கும் அம்மாவுடைய உடல்நிலையில் அவங்களுக்கும் வயிறு சம்பந்தப்பட்ட இந்த பிரச்சனைகள் இருக்கும். செவ்வாய் போய் பன்னெண்டு ஏழுக்கு அப்புறம் உட்காரும் பொழுது குரு செவ்வாய் இணையும் பொழுது குரு மங்கள யோகத்தையும் கொடுக்கும். அந்த மாதிரி தாய்க்கும் உங்கள் ராசி பிரகாரம் தாயுடைய உடல்நிலையையும் படுத்தும். அதனால் கொஞ்சம் பார்த்துக்குங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம தினம் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் ஏழு முப்பத்தி நாலுக்கு ஆரம்பித்து ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் பதினொன்று பதினாலு வரைக்கும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வினா காலையில் குளிச்சுட்டு பல்லு தேய்ச்சிட்டு தண்ணி ஃபுல்லாக ஒரு சொம்பு குடிச்சிருங்க. தண்ணி உள்ளார போய் இருக்கிற எல்லா ஆர்கன்ஸையும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணட்டும். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு பூஜை ரூமில் வந்து விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் வைத்து விட்டு கொஞ்சோண்டு அவல் பொறி பொட்டுக்கடலை தேன் ஒரு சொட்டு நெய் இவற்றை விட்டு நாட்டு சக்கரை கலந்து அவருக்கு வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் அன்றைய நாளை தொடங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக சந்திராஷ்டம பாதிப்பு இருக்காது. ஆறில் இருக்க சனி உங்களுக்கு விரயத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. சுப விரயமாக மாற்றுனீங்கன்னா வீடு மனை வண்டி வாகனம் எது வாங்குனீங்கனாலும் இந்த ஜென்மத்துக்கு நல்லா இருந்து உங்களுக்கு உழைக்கும். நல்ல உழைப்பின் மகத்துவத்தை அது கொடுக்கும். சரிங்களா? சரி, கன்னிராசிக்கு சுப அசுப தினங்கள் தனியாக வீடியோ கொடுக்குறேன். இந்த காலகட்டத்தில் தயவு செய்து கன்னிராசிக்கு புதன்கிழமையில் வரக்கூடிய ரெண்டு புதன்கிழமையும் உங்களுக்கு பிரதோஷம் வருது. ஏன் அப்படின்னா அந்த ஆனி மாதத்தில் பிரதோஷம் விசேஷம், அது தனி வீடியோவாக கொடுக்குறேன். பத்தொம்போது ஆறும் மூணு ஏழும் பிரதோஷ நாளில் போய் பத்தில் உட்காந்துருக்கக்கூடிய திக்பலம் பெற்று இருக்கக்கூடிய சூரியனுடைய அதிதேவதையாக இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது எத்தனை பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் பிரதோஷங்கள் இருந்தாலும் நீக்கக்கூடியதாக வந்து கொடுக்குங்க உங்களுக்கு. சரிங்களா? ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த புதன் க வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசி அதிபதி பத்தில் போய் உட்காரும் பொழுது ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சந்திர தரிசனத்தோடு கூடி, ஏன்னா சந்திரன் ஏற்கனவே சந்திரனுக்கு அது இருந்து மனசை நிறைய புழிஞ்சுக்கிட்டு இருக்கும். அதனால் சந்திர தரிசனத்தை பார்க்கும் பொழுது ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கண்டிப்பாக அன்னைக்கு அமிர்த லக்ஷ்மி விரதம் இருக்குது. அமிர்தத்தை எடுத்துக்கொண்டு லக்ஷ்மி வருகிறார். அப்போ நோய் நொடிகள் நீங்கும். ஆறில் இருக்க சனியினால் தரக்கூடிய நோய் நொடிகள் நீங்கும். அதே நேரத்தில் காலபுருஷனுக்கு ஆறாம் இடமாக இருக்கக்கூடிய கன்னிராசிக்கு ஏதாவது நோய் நொடிகள் பிரச்சனைகள் இருந்தால் அவற்றிலெல்லாம் இருந்து விடுதலை பெறுவதற்கு உரிய நல்ல நாளாக இருக்கும். எதிரிகள் தொல்லை கட்டுக்குள் அடங்குவதற்கும் கேதுவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கும் சங்கடகர சதுர்த்தி அன்று சென்று நீங்கள் விநாயகப் பெருமான் வழிபாடு செய்யணும். அன்னைக்கு பெருமாளுக்கு உரிய திருவோண நட்சத்திரத்திலையும் செவ்வாய்க்கிழமையில் தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி வருது. அன்று முருகன் வழிபாட்டை மேற்கொண்டீங்கன்னா அந்த செவ்வாய் எட்டுல இருந்து படுத்துகிற பாட்டுக்கு ஒரு ரிலீஃபாக இருக்கும். சரிங்களா? அதனால் அதை போய் செஞ்சுட்டு வந்துருங்க. ஆணி திருமஞ்சனம் பதினொன்று ஏழு வருது. அன்னைக்கு போய் நீங்கள் நடராஜர் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொண்டுட்டு வந்து கொடுக்குங்க. அதை நீங்கள் பண்ணுங்க. சரிங்களா? இவ்வாறாக தெய்வ அனுகிரகத்தோடு நீங்கள் தெய்வத்தை சரணாகதி அடையும் பொழுது கண்டிப்பாக நல்ல பலன் இந்த ஆணி மாதம் கன்னி ராசிக்கு வந்து சேரும் என்பது திண்ணம். அடுத்தது துலா ராசிக்கு இந்த கிரகங்கள் என்ன செய்ய போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நன்றி, வணக்கம்.